அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் எல்லோரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு நபிமொழியின் விளக்கத்தோடு உங்களை சந்திக்கிறேன். முஸ்லிம் மூமின் யார்? உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கேட்டால் நாம் சொல்லுவோம், முஸ்லிம் என்றால் இஸ்லாமிய பெயர் வைத்திருக்கக்கூடியவர், இஸ்லாம் சொல்லக்கூடிய அங்க அடையாளங்களோடு நடமாடக்கூடியவர், தோற்றத்தில் முஸ்லீம் மாதிரி, அல்லது வந்து பேச்சில், அல்லது நடவடிக்கையில், அல்லது வந்து அவருடைய உருவ அமைப்பில் என்று சொல்லி நம்மிலே பலர் கடந்து போய்விடுவோம். ஆனால் உண்மையில் முஸ்லிம் என்றால் யார்? முஸ்லிமுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுத்த விளக்கம் என்ன? வெறும் நான் இஸ்லாமிய பெயர் வைத்து கொண்டதால் மட்டும் முஸ்லீமாக ஆகிவிட முடியுமா? வெறும் நான் இஸ்லாமிய தோற்றத்தில் இருப்பதினால் மட்டும் நான் உண்மையான முஸ்லீமாக ஆகிவிட முடியுமா? வெறும் நான் இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அமைப்பில் உடை அணிந்து கொள்வதனால் மட்டும் நான் முஸ்லீமாக ஆகிவிட முடியுமா என்றால் இல்லை. உண்மை முஸ்லீமாக ஆக வேண்டுமென்றால் முக்கியமான ஒரு உயர் பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அலா உனப்பிஉக்கும் மனில் முஸ்லிம், முஸ்லிம் என்றால் யார் என்று உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? உண்மையான முஸ்லிம் என்றால் யார் என்று உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி, யாருடைய நாவால் பிற முஸ்லிம்கள் நிம்மதி பெற்றிருக்கிறார்களோ, இவரால் எந்த பிரச்சனையும் இல்லை, இவருடைய நாவால், இவருடைய பேச்சால், இவருடைய வார்த்தைகளால் நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை என்று எந்த முஸ்லீமை பார்த்து பிற முஸ்லீம்கள் நினைக்கிறார்களோ அவரே சிறந்த முஸ்லீம். நான் என் நாக்கால பிறருக்கு தொந்தரவு கொடுத்துடக்கூடாது, என் பேச்சால யாருடைய மனசையும் உடைச்சிடக்கூடாது, என்னுடைய வார்த்தைகளால் யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்திடக்கூடாது. என்னுடைய பேச்சு, என்னுடைய வார்த்தை, என்னுடைய அந்த பேச்சினுடைய அமைப்பு ஒருவரை சேதாரப்படுத்துமையானால் நான் நூறு சதவீதம் உண்மை முஸ்லீம் என்று சொல்வதற்குரிய சொல்வதற்குரிய தகுதியை நான் இழந்துவிட்டேன் என்று பொருள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஏனென்றால் பேச்சினால் ஏற்படக்கூடிய அந்த விளைவு, ஆபத்து ரொம்பவும் கடினமானது. ஒரு நிமிடத்தில் ஒரு இரண்டு பேருடைய உள்ளத்தை காயப்படுத்திவிடும். ஒரு ஒரு செகண்ட்ல, ஒரு நொடியிலே நல்லா இருந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் பெரிய டேமேஜை ஏற்படுத்தி விட்டுரும் இல்லையா? எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஸ்லிமுக்கு இலக்கணம் சொல்லும் பொழுது அவர் நாவால் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டார், அவர் பேச்சால் யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்க மாட்டார். அது குடும்பமாகட்டும் அல்லது உறவுகளுக்கு மத்தியிலாகட்டும் அல்லது சமூகமாகட்டும், அவர் சந்திக்கக்கூடிய தொழில் துறை நிறுவனங்களாகட்டும் அல்லது அவர் சந்திக்கக்கூடிய பிற சமய சகோதரர்களாகட்டும், யாரிடத்திலும் பேச்சால் நாவால் வார்த்தைகளால் வாட்டி வதக்கி எடுத்து விட மாட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒன்று. அடுத்து பாருங்கள், வ உனப்பிஉக்கும் மனில் மூமின், இறை நம்பிக்கையாளர் என்றால் யார் என்று சொல்லித் தரட்டுமா? மூமின் என்றால் யார்? ஹஸரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அமினஹுன் நாஸ் அலா அன்ஃபுசிஹிம் வதிமாஇஹிம். யார் தெரியுமா உண்மையான மூமின்? உண்மையான நூறு சதவீதம் இறை நம்பிக்கையாளர் யார் தெரியுமா? அவரால் யாருடைய உயிருக்கோ பொருளுக்கோ அவருடைய எந்த சேதாரமும் ஏற்படாது. யாரால் பிறருடைய உயிருக்கும் அவருடைய பொருளுக்கும் அவருடைய இரத்தத்துக்கும் எந்த சேதாரமும் ஏற்படவில்லையோ அவர்தான் உண்மையான முஃமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ நம்மால் ஒருத்தருடைய பொருளாதாரத்தில் சேதாரம் ஏற்படுது, ஒருத்தருடைய உயிருக்கு நாம் வந்து இடைஞ்சலாக இருக்கிறோம், ஒருவருடைய காயத்திற்கு அல்லது அவருடைய இழப்புக்கு அவருடைய இரத்தம் சிந்துதலுக்கு நாம் காரணமாகி விடுவோமேயானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான மூமின் என்ற வட்டத்திலிருந்து வெளியே போய்விட்டார் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவேதான் இஸ்லாம் எந்த சந்தர்ப்பத்திலும் அப்பாவிகளின் மீது கை வைப்பதற்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. அப்பாவிகளை அவர்களை பிடிப்பதோ அல்லது அவர்களை நோவு செய்வதோ அவர்களை துன்புறுத்துவதோ ஒருவருடைய உயிரிழப்புக்கு ஒருவர் காரணமாக அமைந்துவிடுவதோ அல்லது ஒரு கூட்டத்திலே பெரும் ஆபத்து போன்ற ஏற்படக்கூடிய விஷயத்தில் இவர் காரணமாக ஆகிவிடுவதோ, உலகமே சேர்ந்து உலகத்தையே வந்து இவர் வந்து கொல்லதற்கு கொன்றதற்கு அல்லது வந்து உலகத்தையே வந்து ஃபித்னா செய்ததற்கு இது சமமாகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எனவே அன்பர்களே, ஒருவருடைய இழப்பு என்பது, ஒருவருடைய உயிரை பறிப்பது என்பது அது எதற்கு சமம்? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் கொன்றதற்கு சமம் என்று குர்ஆன் நமக்கு எடுத்து எம்புகிறது. எனவே உண்மையான மூமின் எப்படி இருப்பார்? யாருடைய பொருளாதாரத்திற்கும் சேதத்தை ஏற்படுத்த மாட்டார், யாருடைய உயிருக்கும் தீங்கை ஏற்படுத்திவிட மாட்டார், யாருடைய இரத்தம் சிந்துதலுக்கும் இவர் காரணமாகிவிட மாட்டார். இப்படி இருக்கும் நபர்தான் உண்மையான முஸ்லிம் மூமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள். அடுத்து சொன்னார்கள், வ உனப்பிக்கும் மனில் முஹாஜிர். முஹாஜிர் என்றால் யார்? ஹிஜ்ரத் செய்தவர். அப்படி என்றால் என்ன? யார் உண்மையான முஹாஜிர்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் ஹஜர ஸய்யிஆத்தி வ ஹஜர மா ஹர்ரமல்லாஹ்.
அல்லாஹ் தடுத்ததையெல்லாம் விட்டு யார் தவிர்ந்து கொள்கிறாரோ, யார் பாவங்களை கைவிட்டு விடுகிறாரோ அவர்தான் உண்மையான முஹாஜிர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹாஜிர் என்றால் ஹிஜ்ரத். மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்கல்ல சஹாபாக்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்களே, மக்காவிலிருந்து அபிசியாவுக்கு போனார்களே சஹாபாக்கள். இந்த ஹிஜ்ரத்தின் நன்மை என்பது அல் ஹிஜ்ரத்து தஹதீமு மாக்கான கபலா. ஹிஜ்ரத்தின் நன்மை என்பது என்ன என்ன தெரியுமா? அவர் காலத்தில் முன்னால் செய்த எல்லா பாவத்தையும் அந்த ஹிஜ்ரத் அழித்து விடும், போக்கிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ உண்மையான முஹாஜிர் யார்? உண்மையாக ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர் யார்? ஹிஜ்ரத்னால என்னங்க அர்த்தம்? தன்னுடைய சொந்த இடத்த விட்டுட்டு, தன்னுடைய சொந்த ஊட்டை விட்டுட்டு, தன்னுடைய சொந்தக்காரங்களை விட்டுட்டு, தான் வளர்ந்த நாட்டை விட்டுட்டு, தான் சம்பாதிச்ச இடத்த விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது இல்லையா? அப்படி போகிறதுக்கு யார் மன யாருக்கு மனசு வரும்? சொந்த ஊரை விட்டு போகிறதுக்கு, சொந்த நாட்டை விட்டு போகிறதுக்கு, சொந்தக்காரன்லாம் விட்டு போகிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி இந்த பயணம். எனவே அவர் மனதிற்கு பிடிக்காமல் இருந்தாலும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி பயணிக்கிறார் இல்லையா? இதே மாதிரி தான் பாவத்தை விடுறதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும், பாவத்தை தவிர்றதுக்கும் ஒரு பெரிய வைராக்கியம் வேணும். சும்மாலாம் விட்டுற முடியாது. அதிலேயே ஊறி திளைத்து போனவர்களுக்கு வேகமாக அதிலிருந்து வெளியே வருதல் என்பது பெரிய ஒரு ஒரு காரியம். அதை அல்லாவுக்காண்டி விடுதாருன்னு சொன்னால், ஒரு பாவத்தை அல்லாவுக்காண்டி விட்டு கொடுக்காருன்னு சொன்னால், ஒரு தவறுலேருந்து அல்லாவுக்காண்டி வெளியே வர்றாருன்னு சொன்னால், இது உண்மையிலேயே ஹிஜ்ரத் செய்ததற்கான ஒரு மகத்தான ஒரு நிலையைத்தான் இவரால் அடைய அடைய போகிறார் என்பதற்கான அர்த்தம். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான முஹாஜிர் என்றால் யார் தெரியுமா? பாவத்தை யார் கைவிடுகிறாரோ அவரே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள். ஹஸரத் ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸுடைய தொடரில் சொன்னாங்க, ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை வைத்திருக்கிறான் என்றால், யௌமுல் அரஃபா என்று சொல்கிறோமே, ஹஜ்ஜிலே எல்லாரும் கூடுறாங்கல்ல, துல் ஹஜ்ஜி மாதம், அந்த நாளில் அந்த நாளுக்கு எவ்வளவு பெரிய தனிச்சிறப்பு இருக்கிறதோ அந்த நாளுக்குரிய சிறப்பை விட மேன்மையானது ஒரு மூமினுடைய தன்மானம், ஒரு மூமினுடைய கண்ணியம், ஒரு முஃமினுக்குரிய மரியாதை. நாம் எந்த காரணத்தை கொண்டும் எப்படி ஒரு முஃமினுடைய உயிரை பழிவாங்கிவிடக்கூடாதோ, ஒரு முஃமினுடைய உயிருக்கு நாம் எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்துவிடக்கூடாதோ, அப்படித்தான் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய தன்மானத்தில் கை வைத்துவிடக்கூடாது, அவனுடைய மரியாதையை சீர்குலைக்கக்கூடிய விதத்தில் எந்த காலத்திலும் நடந்து கொள்ளக்கூடாது என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்புக்குரிய பெருமக்களே, இந்த ஹதீதில் நிறைய விஷயம் நாம் பார்த்திருக்கிறோம். முஸ்லிம் என்றால் யார் என்பதை பெருமானார் அடையாளப்படுத்தினார்கள். முஃமின் என்றால் இறை நம்பிக்கையாளர் என்றால் யார் என்பதை அடையாளப்படுத்தினார்கள். முஹாஜிர் என்றால் யார் என்பதை அடையாளப்படுத்தினார்கள். அதே போன்று ஒரு முஃமினுக்கான தன்மானம் என்பது எவ்வளவு முக்கியமானது.
ஹஜ்ஜிலே அரஃபாவிலே கூடக்கூடிய அந்த நாளிலே ஒட்டுமொத்த ஹாஜிகளினுடைய பாவமும் அழிக்கப்படுகிற நாள் அந்த நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்கின்ற அந்த அற்புதமான வசனம் இறங்கிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை நான் சம்பூரணப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான். ஹஸரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே அரஃபாவிலே இருக்கும் பொழுது தான் இந்த வசனம் இறங்கியது. மகத்தான நாள், இந்த பூமியில் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள் என்று ஹஸரத் ரசூலுல்லாவால் சுட்டிக்காட்டப்பட்ட நாள் யௌமுல் அரஃபா, அரஃபாவுடைய நாள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த அரஃபாவுடைய நாளுக்கு என்ன சிறப்போ, இந்த மண் மக்காவின் மண் எவ்வளவு சிறப்பானது, இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் எவ்வளவு மேன்மையானது, இதையெல்லாம் விட ஒரு படி மேலானது ஒரு முஃமினுடைய தன்மானம், ஒரு முஃமினுடைய மரியாதை. சும்மா நாக்கில் பல்லு போட்டு பேசிடக்கூடாது, ஒருத்தருடைய மரியாதையை சீர்குலைக்கிற மாதிரி நடந்துடக்கூடாது, ஒருத்தருடைய தன்மானத்துக்கு இழிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 அந்தஸ்து இருக்குங்க. ஒரு சராசரி கூலி வேலை செய்பவர் தான், அதனாலே நாம் அவருடைய அந்தஸ்தை குறைத்து மதிப்பிட்டு நான்கு நபர்களுக்கு முன்னால் வைத்து அவரை தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே பேசுவதோ அல்லது அவருடைய மரியாதையை சீர்குலைக்கும் விதத்திலே நடந்து கொள்வதோ பெரிய பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். எனவேதான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாட்கள், இந்த மாதம், இந்த இடத்திற்கு இருக்கிற சிறப்பை விட ஒரு முஃமினுடைய கண்ணியம் மேன்மையானது, ஒரு முஃமினுடைய தன்மானம் உயர்வானது, அதை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் இடைஞ்சல் கொடுத்துவிடக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழுத்தமாக சொல்லித் தருகிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், அபூ ஜஹல் மிகப்பெரிய இடைஞ்சல் கொடுத்தவன் முஸ்லிம்களுக்கு, அபூ லஹப் மிகப்பெரிய கஷ்டத்தையும் இடைஞ்சலையும் கொடுத்தவன். ஆனால் அவனுடைய பிள்ளைகள் இருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ லஹபுடைய மகள் அபூ லஹபுடைய மகள் அந்த அம்மாவும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் பின்னாடி சில பேர் இப்படி பேசுனாங்க, ஆமாம் ஆமாம் இவங்கெல்லாம் பெருசாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு என்ன, இவங்க வாப்பா எவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான பேச்சு அப்படி அவர்களுடைய காதிலே படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கண்டிச்சாங்க. அவங்க அத்தா அவங்க அவங்க வாப்பா பண்ண தப்பு அவரோடு போச்சு, அதை வச்சு ஏன் பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து இடைஞ்சல் கொடுக்குறீங்க? இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்களே, இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்களே, ஏன் அவங்கள சொல்லி இவங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க? அது வந்து அவங்களுடைய மரியாதையை சீர்குலைப்பதாக இருக்கிறது, அவருடைய இறை நம்பிக்கையில் நீங்கள் தலை தலையிடுவதாக இருக்கிறது. ஒரு காலம் அப்படி செய்யாதீர்கள் என்று சொல்லி சொன்னாங்க. இறந்து போன ஒருவரை வைத்து ஹயாத்தோடு இருக்கக்கூடிய யாருக்கும் நீங்கள் தொந்தரவு தராதீர்கள், நோவு செய்யாதீர்கள். இறந்துட்டாரு, அவரை பற்றி பேசுறது அவருக்கு ஏதாவது கிடைக்க போதா? ஒன்றும் இல்லை.
அதனால் இருக்கக்கூடிய இவங்களுக்கு தான் பிரச்சனை, அதனால் இவங்களுக்கு தான் வந்து பெரிய மன அழுத்தம். அந்த ஒரு காலம் கை செய்யாதீங்க, கைவிடுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை சொன்னார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே அன்பு பெருமக்களே, ஒருவருடைய மரியாதையை சீர்குலைக்கும் விதத்திலே, தன்மானத்திற்கு இழிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே எக்காலமும் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கூடிய ஹதீஸிலிருந்து சொல்லித் தருகிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இதை பின்பற்றி சிறந்த முஸ்லீமாக, சிறந்த மூமினாக, உண்மையான முஹாஜிராக வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.